செல்வத்தை அதிகரிக்கவும் அவை குறையாமலும் வைத்திருக்க செல்வத்தின் அதிபதியான லட்சுமி குபேர கடவுளை வழிபடுவது மிகவும் சிறப்புக்கு உரியது. மேலும் செல்வ செழிப்புடன் வாழ சில குறிப்புகளை நாம் பின்பற்றினால் நம்முடைய இல்லத்தில் செல்வம் பெருகும். அதாவது இல்லத்தில் வாஸ்து சாஸ்திர விதிமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் செழிப்பும் நிலவும். இதனால் பண வரவும் ஏற்படும். இல்லத்தில் செல்வம் அதிகரிக்க சில வாஸ்து விதிமுறைகளை பின்பற்றுவது அவசியமாகும். லட்சுமி தேவி மற்றும் குபேரர் அருளை பெற்றவர்கள் பணக்காரர் ஆவதை எவராலும் தடுக்க முடியாது. அப்படி அவர்களின் அருளை பெற்றவர்களுக்கு செல்வத்துக்கு பஞ்சம் என்பதே இருக்காது. வாஸ்து சாஸ்திரத்தில் லட்சுமி தேவி மற்றும் குபேரர் ஆகியோரின் அருளை பெற இல்லத்தில் சில பொருட்களை அவசியம் வைக்க வேண்டும். எனவே அது மகிழ்ச்சி மற்றும் செல்வ செழிப்புக்கான வழியை காட்டும் என்பது ஐதீகம். விநாயகர், லட்சுமி, குபேரர் சிலை. நம்முடைய இல்லத்தில் பணப்புழக்கம் அதிகரிக்க அன்னை மகாலட்சுமி, குபேரர் மற்றும் விநாயகர் சிலைகளை பூஜை அறையில் வைக்க வேண்டும். அன்றாடம் இம்மூன்று தெய்வங்களையும் முறையான சடங்குகளுடன் வழிபாடு செய்ய வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பும் பெருக தொடங்கி இல்லமெங்கும் சந்தோஷமான நிகழ்வுகள் பரவும். கலசம் வைத்தல். செல்வம் மற்றும் செழிப்பை பெற இல்லத்தில் வடகிழக்கு மூலையில் மங்கள கலசத்தை வைக்கலாம். அந்த கலசத்தில் தண்ணீர் நிரப்பி அதில் ஒரு செப்பு காசை போட்டு வைக்கவும். அதன் பிறகு அதில் தேங்காய் மற்றும் மா இலைகளை வைத்து அதன் முகத்தில் மஞ்சள் குங்குமத்தை இட வேண்டும். இவ்வாறு செய்வதினால் இல்லத்தில் உள்ள எதிர்மறை ஆற்றல் நீங்கி மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பும் பரவும். மஞ்சள் துணி. மகாலட்சுமி மற்றும் குபேரனின் அருளை பெற வெள்ளை கோதுமையை மஞ்சளில் ஊற வைத்து உலர்த்தவும். அதன் பிறகு அந்த வெள்ளை நிறம் மஞ்சள் நிறமாக மாறியதும் அதை ஒரு சிவப்பு துணியில் கட்டி இல்லத்தின் முன்புறத்தில் வைக்கவும். மஞ்சள் லட்சுமி தேவியின் சின்னமாக சொல்லப்படுகிறது. அதாவது இதனை இல்லத்தில் கட்டுவதால் பணம் கிடைக்கும் வழிகள் அதிகரிக்கும். மேலும் சந்தோஷமும் பெருகும்.
நாணயங்கள். மகாலட்சுமி மற்றும் குபேரரின் ஆசிர்வாதத்தை பெற 3 நாணயங்களை எடுத்து ஒரு சிவப்பு துணியில் கட்டி இல்லத்தின் பூஜை அறையில் தொங்க விடுங்கள். இவ்வாறு செய்வதால் பலவிதமான பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவதுடன் அதிர்ஷ்டமும் உண்டாகும். மீன் உருவம். சாஸ்திரத்தின்படி இல்லத்தில் மகிழ்ச்சி, செல்வ செழிப்பு மற்றும் நல்ல ஆரோக்கியம் நிலைத்து இருக்க நீங்கள் ஒரு வெள்ளி மீன் சிலையை செஞ்சு இல்லத்தில் வைக்கலாம். இந்த வகை சிலை இல்லத்தில் அமைதி மற்றும் செழிப்புக்கு வழிவகுக்கும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இல்லத்தின் சுவரில் கூட மீன் ஓவியத்தை மாட்டியும் வைக்கலாம். இல்லத்தில் பணப்புழக்கத்தை அதிகரிக்கக்கூடிய மலர். நீல நிறத்தில் இருக்கும் சங்குப்பூவை இல்லத்தில் வைத்தால் பணத்துக்கு பஞ்சம் என்பதே இருக்காது. இந்த பூ இல்லத்தில் பணப்புழக்கத்தை அதிகரிக்க உதவுகிறது. செல்வ செழிப்பு, புகழ் கிடைக்கவும் இந்த பூக்களை பூஜையில் உபயோகப்படுத்தினால் உங்கள் விருப்பங்கள் அனைத்தும் எளிதில் நிறைவேறும். நாம் அனைவரும் பணம் சம்பாதிப்பதற்காகத்தான் அயராது ஓடி உழைக்கிறோம். இன்றைய காலத்தில் பலரும் கூறுகின்ற விஷயம், எவ்வளவு உழைத்தாலும் கையில் பணம் தங்குவதில்லை என்று தான். கையில் இருக்கும் பணம் கரைவது நம் வருமானத்துக்கு மீறிய செலவுகளாலும், சில சமயங்களில் கிரக தோஷம், வாஸ்து தோஷம் போன்றவற்றாலும் கூட இந்த நிலை உண்டாகிறது. மேலும் பணம் தொடர்பான பிரச்சனைகளை சமாளிக்க வாஸ்து மற்றும் ஜோதிட சாஸ்திரத்தில் சில வழிகள் உள்ளன. அதில் ஒன்று தான் இந்த சங்குப்பூ. இந்த செடியை இல்லத்தில் நட்டு வளருங்கள். இது விஷ்ணுகாந்த மலர் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த செடி நம் இல்லத்தில் இருந்தால் பணம் தொடர்பான பிரச்சனைகள் மற்றும் கடன் தொல்லைகளில் இருந்து விடுபடலாம் என கூறப்படுகிறது. இந்த செடியை நம் இல்லத்தில் நட்டு வளர்ப்பதால் அன்னை லட்சுமி தேவியின் அருட்கடாட்சம் விரைவில் கிடைக்கும். மேலும் நம் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் எனவும் கூறப்படுகிறது. பொதுவாக பூக்கள் இல்லாமல் பூஜை முழுமையடையாது என்பார்கள். மேலும் நாம் அனைவரும் மகாலட்சுமியை வழிபடுகிறோம். எனவே லட்சுமி தேவியின் அருள் இருந்தால் மட்டுமே இல்லம் முழுவதும் மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பும் நிறைந்திருக்கும். அதனால் பூஜையின் போது சங்குப்பூ வைப்பது மங்களகரமானதாக சொல்லப்படுகிறது.
இந்த சங்குப்பூ செடியை இல்லத்தில் வளர்த்து வந்தால் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். விஷ்ணுவுக்கும் சனீஸ்வரருக்கும் சங்கு மலர்கள் மிகவும் பிடித்தமானவை. இந்த பூ தொடர்பான சில பரிகாரங்களை பின்பற்றினாலே போதும், நம் வீட்டில் மகிழ்ச்சி, அமைதி மற்றும் செழிப்பு முதலியவை உண்டாகும். எப்பொழுதும் நம் வீட்டில் பணப்புழக்கம் இருந்து கொண்டே இருக்கும். சனீஸ்வர பகவானுக்கு பிரசாதம். சனி பகவானுக்கு நீல நிறத்தில் இருக்கும் இந்த சங்குப்பூவை சமர்ப்பித்து வழிபடுவது அவரது அருளை பெற்றுத்தரும். மேலும் சனிக்கிழமை அன்று சனீஸ்வர பகவானுக்கு சங்குப்பூ மலர்களால் ஆன மலர் மாலையை அவசியம் அர்ச்சனை செய்ய வேண்டும். இவ்வாறு செய்தால் சனீஸ்வர பகவான் மகிழ்ச்சி அடைந்து உங்கள் வாழ்வில் உள்ள அனைத்து தடைகளையும் நீக்குவார் என்பது ஐதீகம். பணத்தட்டுப்பாட்டை சரி செய்ய இதற்கு பணம் வைக்கும் இடத்தில் சங்கு பூக்களை வைப்பதால் பணம் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கும் என சொல்லப்படுகிறது. மேலும் இந்த மலர்கள் நீலம் மற்றும் வெள்ளை நிறங்களில் இருக்கும். அதிலும் நீல நிற பூக்களை பயன்படுத்தினால் நல்ல பலன்கள் கிடைக்கும். எனவே செவ்வாய்க்கிழமை அன்று ஆஞ்சநேயருக்கு சங்கு பூக்களை வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அதன் பின்னர் அந்த பூவை உங்கள் பணப்பையில் அல்லது பணம் சேமிப்பு இடத்தில் வையுங்கள். இப்படி செய்வதால் பணத்தட்டுப்பாடு தீரும். தொழிலில் ஏற்படும் நஷ்டத்தை போக்க. வியாபாரத்தில் ஏற்படும் நஷ்டமானது கடுமையான பிரச்சனைகளை உண்டாக்கினால் இந்த பரிகாரத்தை சங்குப்பூ வைத்து முயற்சி செய்யுங்க. முதலில் 7 சங்குப்பூக்களை எடுத்து கங்கை நீரால் கழுவி மஞ்சள் துணியில் போடுங்கள். அதை வியாபாரம் செய்யும் கடையிலோ அல்லது பணப்பெட்டியிலோ வைத்து கொள்ளுங்கள். இவ்வாறு செய்து வந்தால் வியாபார நஷ்டத்தில் இருந்து சீக்கிரமே விடுபடலாம். ஆசைகள் நிறைவேறும். வெகு நாட்களாக உங்கள் எண்ணங்கள் நிறைவேறாமல் இருந்தால் சங்கு பூக்களை ஆஞ்சநேயரின் பாதத்தில் அர்ச்சித்து பூஜை செய்யுங்கள். இவ்வாறு பூஜை செய்வதன் மூலம் பண பிரச்சனைகள் தீரும், உங்கள் ஆசையும் நிறைவேறும் என்பதில் ஐயமில்லை. மேலும் இந்த சங்குப்பூ மலர்களால் செய்யப்பட்ட மாலையை துர்கா, சிவன் மற்றும் விஷ்ணு ஆகியோருக்கும் அர்ப்பணிக்கலாம். இந்த பூக்களில் சிலவற்றை உங்கள் இல்லத்தின் மூலையில் வைப்பதால் எதிர்மறை ஆற்றல் இல்லத்திற்குள் நுழைவதை தடுக்கும்.